Hi children, praise the Lord. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Saritha aunty. Saritha K T C C சேனலுக்கு உங்களை எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். எல்லோரும் கதை கேட்க ஆவலாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கதை கேட்கறதுக்கு முன்னாடி ஏசப்பட்ட ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, வேலை கூட ஆண்டவரே, இந்த ஸ்டோரி மூலமாக கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் உள்ளத்தில் நீங்கள் பேசுங்கப்பா. நீங்கள் அவங்களுக்கு அப்பா இதன் நிமித்தம் நல் காரியங்களை கற்றுக்கொள்ள நீ கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே சேவைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். ஹாய் சில்ட்ரன், ஓகே, நம்ம நேராக ஸ்டோரிக்கு போயிடலாம். ஓகே, சரி. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, ஒரு பூனையை பார்க்குறீங்க, கேட். இது வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பு அது ஒரு ஒரு வீட்டோட ஓடு மேலே உக்காந்துட்டு, மேலே ஓட்டு மேலே உக்காந்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு இருந்துச்சாம். கண்ணை மெதுவாக திறந்து பார்த்தபோது என்ன ஆணுச்சு, அப்போ தான் சேவல் கூவுது. கொஞ்ச நேரத்துக்குள்ளே இந்த குருவிகள்லாம் சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த ஆடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு ஒருத்தர் ஆட்டெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரு. எல்லாம் அவங்கவுங்க காலையில் வேலைகள் செய்கிறது நடந்துகிட்ருக்கு. இன்னும் வயல்வெளியில் வேலை செய்கிறவங்க அந்த களைப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வயல்வெளிக்கு வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பூனை பார்த்துச்சு, ஓ, நம்ம க கண்ணை திறக்கும்போது இவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க, எல்லாம் இந்த வேலைகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி பார்த்துச்சான். அதுக்கு ஒன்றுமே தெரில, இருட்டாக இருந்துச்சு. திரும்பி கண்ணை திறந்து பார்த்துச்சு. கண்ணை திறக்கும்போது எல்லாம் வேலைக்கு போகிறது, இது பண்ணுறது, பறவைகள் சவுண்டு போடுறது, இந்த கோழி சவுண்டு எல்லாமே அதை வந்து பார்த்துச்சு, கேட்டுச்சு. திரும்பி கண்ணை மூடி பார்த்துச்சு. திரும்பி அதுக்கு ஒன்றுமே தெரில, ஒரு மாதிரி இருட்டாக அப்படியே இருந்துச்சு. அப்புறம் திரும்பி கண்ணை திறந்து பார்த்துச்சு. எல்லாம் வேலை செய்கிறது எல்லாமே தெரிஞ்சிச்சு. இது திரும்பி கண்ணை மூடி பார்த்துச்சு. இப்படியே கண்ணை திறந்து போச்சு, திரும்பி மூடி பார்த்துச்சு, திரும்பி திறந்து பார்த்துச்சு. இப்போ என்னம்மா நினச்சிச்சு அது, ஓ, நம்ம கண்ணை திறக்கிறனால தான் இவங்க எல்லாமே வேலையே செய்கிறாங்க. நம்ம கண்ணை மூடி இருந்தால் எல்லாம் ஸ்தம்பிச்சு போன மாதிரி இருக்குது. யாரும் எந்த வேலைக்கும் போகாமல் இதெல்லாம் குருவிகள், பறவைகள், மனுஷங்க முத கொண்டு எல்லாரும் வேலை செய்கிறதெல்லாம் நம்ம கண்ணை திறந்தாதான் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி இந்த பூனை அப்படி நினச்சிக்கிச்சு. ஓ, இந்த வந்து இந்த மனுஷங்களாம் நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, ஆ எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க நம்மளை. இதை வந்து பாலை வச்சுட்டு பாலை வந்து இது குடிக்க திருட்டுத்தனமாக குடிக்கிறதுன்னு நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. மீன் அவங்க மட்டும் நல்லா சாப்பிட்றாங்க, நமக்கு மட்டும் எலும்பு முள்ளுள்ள மீனை அப்படி கொடுக்குறாங்க. அரைங்குறமாக சாப்பிட்டு சாப்பிடாத இவங்களுக்கு வந்து நம்மளை வந்து ஒரு திருட்டு பூனைன்னு சொல்லி குற்றப்படுத்துகிறாங்க. இது இவங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்கணும். நம்ம கண்ணை திறந்தால் தானே எல்லாம் நடக்குது. நம்ம கண்ணை திறந்தா தானே இவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க. கண்ணை மூடி இருந்தால் ஒரு வேலையும் நடக்கிறதில்ல. இந்த பூமியே இந்த சுழல்றதே, இந்த வேலைகளே, பூமியில் உள்ள எல்லா வேலைகளும் நான் கண்ணை திறந்துருந்தால் மட்டும்தான் வேலை நடக்குது. இனி நம்ம ஒரு முடிவு பண்ணணும். கண்ணை வந்து இனி திறக்கவே கூடாது, இருக்க மூடிக்கணும். இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து ப்ளீஸ் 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 கண்ணை திறவேன், வந்து எங்களுக்கு எல்லாம் வேலைக்கு போகணும், நாங்கள் எல்லாம் எங்கள் வேலைகள்லாம் அப்படியே நிற்கிது, ப்ளீஸ் கண்ணை திறன்னு சொல்லி எல்லோரும் கெஞ்சுற வரைக்கும் கண்ணை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு முடிவு பண்ணுச்சு. நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, இந்த மனுஷங்கள்லாம் நம்மகிட்ட வந்து கேட்கட்டும், இது பண்ணட்டும், கெஞ்சட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தவறான ஒரு முடிவு பண்ணுச்சு. உடனே கண்ணை மூடி அப்படியே இருக்க முடிக்கிச்சு. கண்ணை மூடிட்டு எவ்வளோ நாள் இருந்தாங்க? ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம், பத்து மணி நேரம் அப்படி இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக கண்ணை மூடியே இருக்காங்க, ரெண்டாம் நாளும் கண்ணை மூடியே இருக்காங்க, மூணாம் நாள், நாலாம் நாள் அப்படியே போகுது. யாராவது நம்மகிட்ட கேட்பாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் கண்ணை திறவேன், நாங்கள் எல்லாம் வேலைக்கு போகணும், இது எல்லாம் மிருகங்கள்லாம் அதாவது அந்த வேலை செய்யணும், இந்த உலகமே ஸ்தம்பிச்சு நிற்கிது, ப்ளீஸ் கண்ணை திறன்னு எல்லோரும் கெஞ்சுவாங்க நினச்சி கண்ணை மூடியே இருக்குது. இது நினச்சிச்சு கண்ணை மூடி இருக்கனால யாருக்குமே ஒன்றும் வேலைக்கு போகாமல் எல்லோரும் அப்படி அப்படியே இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கிச்சு. அது வந்து உலகமே நம்ம கண்ணு மூடி இருக்கனால உலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு, ஒரு வேலை நடக்கலை. நம்ம கண்ணை கண்ணை திறந்துருந்தால் தான் எல்லா வேலைகளும் நடக்குதுன்னு நினச்சி இந்த பூனை தவறாக நினச்சிட்டு இருந்தது. நாலு நாள் இப்படியே கண்ணை மூடியே இருந்தது, சாப்பிடாம இது பண்ணாமல் இது அப்படியே கண்ணை மூடி இருந்து கடைசியில் செத்தே போயிடுச்சு. பார்த்தீங்களா சில்ட்ரன், செத்தே போயிடுச்சு. இது மாதிரி தான் நம்ம உலகத்தில் நம்ம மக்கள் பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் தன்னை பெருமையாக நினைக்கிறாங்க. என்னென்னா, ஒரு ஃபுட்பால் பிளேயர் எடுத்துட்டிங்கன்னா இந்த பையன் என்ன நினைப்பான், எங்கள் டீம்லேயே நான் தான் பெஸ்ட்டு, எங்கள் டீம்லேயே நான் இல்லைன்னா இந்த மேட்சே ஓடாது அப்படின்னு நினச்சிட்ருக்கான். இப்போ இந்த எக்ஸாம்பிளுக்கு ஃபுட்பால் இது சொல்கிறேன். நார்மலி எல்லாருமே நம்ம இல்லைன்னா ஒரு வேலை நடக்காது. இப்போ வந்து ஃபேமிலியில் எடுத்துட்டிங்கன்னா கணவர் மனைவி இருக்காங்கன்னா கணவன் நினைப்பார், நான் இல்லைன்னா குடும்பம் நல்லபடியாக ரன் ஆகாது அப்படின்னு சொல்லி. மனைவி என்ன நினைப்பாங்க, நான் இருக்கிறனால தான் குடும்பம் நல்லபடியாக போயிட்டுருக்கு, நான் இல்லைன்னா அவ்வளோதான், நான் தான் எல்லாமே பார்த்து பண்ணுறேன்னு சொல்லி இவங்க நினைப்பாங்க. இப்போ ஆஃபீஸில் ஸ்டாஃப் என்ன நினைப்பாங்க, நான் இருக்கிறனால தான் இந்த கம்பெனி நல்லா ரன் ஆகிட்டுருக்கு, நான் இல்லைன்னா எல்லாம் இழுத்து மூட வேண்டிதான் அப்படின்னு அவங்க நினச்சிக்குவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னை உயர்வாக நினச்சி நான் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது அப்படின்னு நினச்சிட்ருக்கிறது இந்த பூனைக்கு நடந்த சம்பவம் தான். நான் கண்ணை திறக்கலைன்னா ஒன்றுமே நடக்காது, நான் கண்ணை திறக்கிறனால தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்குன்னு நினச்சி இந்த பூனை தவற நினச்சனால தான் கடைசியில் செத்தே போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம நான் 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 இருக்கனால தான், நான் என்னோடய பலத்தில் தான், என்னோடய திறமையில தான் ஓடிட்டுருக்கேன், என்னோடய இது ஒரு டேலண்டில் தான் நான் வந்து குடும்பத்தை ரன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு இப்படி நினச்சா அதுதான் பெரிய டேஞ்சரஸான திங்கிங். அப்படி இருக்கக்கூடாது, அதுக்கு அதுக்கு அழிவு தான் நிச்சயம். இதுதான் வேதத்தில் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள், மேட்டிமையான மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள் அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து சுயமாக நம்ம திங்க் பண்ணணும், யோசிக்கணும். நம்ம எப்படி நினைக்கிறோம், நம்ம சுயமாக நம்மளுடைய செல்ஃப் ரைச்சஸ்னஸ், நான் நீதிமான், நான் பர்ஃபெக்ட்டு, நான் வந்து இவ்வளோ டேலண்டில் இருக்கேன், நான் இருக்கிறனால தான் இப்படி இது, என்னோடய பலத்தில் தான் ஓடிட்டுருக்கேன் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோமா? அப்படி இருந்தால் இந்த பூனை எப்படி கண்ணை திறக்கிறனால தான் இந்த உலகமே இயங்கிட்டுருக்குன்னு சொல்லி அது தவறாக புரிஞ்சுக்கிச்சுல. அந்த கண்ணை மூடுனா இந்த உலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு, எந்த வேலையும் நடக்காது அப்படின்னு தப்பாக நினச்சிட்டு இருந்ததில்ல. அது மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உண்மையாலுமே நம்மளை தாழ்த்தணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே அவர் இருக்கும்போது தான் நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியும். நம்ம சுயமாக எந்த வேலைகளும் செய்ய முடியாது. இந்த உணர்வோட நம்ம எப்போவுமே நம்ம வந்து தாழ்மை எண்ண எண்ணத்தோடு இருக்கணும். இது வேதத்தில் படி வேதத்தில் உள்ளதை திரும்பி ஒரு தடவை பார்ப்போம். ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருங்கள். அதாவது ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருங்கள். மற்றவங்களுக்கு என்ன வேணும், மற்றவங்களுக்காக நம்ம வாழணும், மற்றவர்களுக்காக நம்ம இருக்கணும். நான் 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 நல்லா இருந்தால் போதும், நான் நல்லா இருந்தால் போதும், நான் என்னத்தை கவனித்தா போதும்னு சுயமாக யோசிக்காமல், அப்போ சுயமாக யோசிக்கும்போது நம்மளையே பெருமை பாராட்டுறதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருவேன், நான் இருந்தால் இந்த வேலையை முடிச்சிருவேன், நான் இல்லைன்னா இந்த இதே ஓடாது அப்படின்னு சொல்லி நம்ம மே அந்த திங்கிங் வந்துருச்சுனாவே மேட்டிமையானவைகளை நம்ம யோசிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையுள்ளவர்களுக்கு இணங்குங்கள். தாழ்மை தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். தாழ்மையாக நம்ம ஹம்பிள் அவர் செல்ஃப், நம்மளையும் தாழ்த்தணும். தாழ்மையாக இருக்கவங்களோட நம்ம அவங்களோட இணங்கி அவங்களோட சேர்ந்துக்கணும். உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். நம்ம தான் பெரிய டேலண்டான பர்சன், நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிருவோம் அப்படின்னு நம்மளையே பெருமையாக, நமக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, அறிவு இருக்குன்னு நம்மளே பெரிய புத்திமான் என்று நம்ம நினைக்கக்கூடாது. என்ன பிள்ளைங்களா, இந்த ஸ்டோரி மூலமாக நம்ம இந்த ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்குறோம், சரியா? நம்ம எப்போவுமே நம்மளை தாழ்த்தி நம்மளை humble our self humble our self நம்ம ஏசப்பாவும் முன்னாடி வச்சு, ஆண்டவரே நீங்கள் இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீங்கள் எனக்கு கொடுக்குற பலன், நீங்கள் எனக்கு கொடுக்குற இந்த ஞான ஞானம் எல்லாமே அவர் கொடுக்குறதுன்னு சொல்லி ஆண்டவரை முன்னாடி வச்சு நம்ம நம்மளையே தாழ்த்தும் போது ஆண்டவர் எல்லா காரியங்களும் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் ஜெயத்தை கட்டளையிடுவார். என்ன பிள்ளைங்களா, இந்த வசனம் இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருந்தே உங்களை நீங்களே தாழ்த்தி ஆண்டுகிட்ட ஒப்பு கொடுத்து, ஹம்பிள் your self, நீங்கள் வந்து உங்களை தாழ்த்தி, ஆண்டவரே என்ன பெருமை பாராட்ட ஒன்றும் இல்லை, நீங்கள் தான், உம்முடைய கிருபை தான் எங்களை அனுதினம் நடத்துது, அதை கை ஸ்தோத்திரம், thank you ஜீசஸ்ன்னு சொல்லுவீங்களா? Okay children, okay, God bless you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க.
நீங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கொண்டதை அநேகருக்கு சென்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஆழமான ஆண்டோட சத்தியத்தை அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் சாட்சியாய் எழும்பி பிரகாசித்து வாழ்வதற்கு நீங்கள் அனுப்புகிற அந்த ஷேர் மூலமாக அநேகருக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். Okay children, bye bye, take care, God bless you. இந்த பெல் ஐக்கான் பட்டன்லாம் டச் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் அடிக்கடி வீடியோ, டெய்லி வீடியோ கர்த்தரோட கிருபையில் போட்டுட்ருக்கேன். இது ஆண்டவர் கொடுக்குற ஊழியம். இந்த ஊழியத்தை நீங்கள் கனப்படுத்தி ஆசீர்வதிங்க. God bless you, God bless you.